முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அணியினருடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக 7 பேர் கொண்ட குழுவை ஓபிஎஸ் அணியினர் நியமித்துள்ளனர். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள ஓ பன்னீர்செல்வம் இல்லத்தில் அவரது தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து 7 பேர் கொண்ட குழுவை முன்னாள் அமைச்சர் செம்மலை அறிவித்தார். முன்னாள் அமைச்சர் KP Munusamy தலைமையிலான இந்த குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், பாண்டியராஜன், முன்னாள் MP Manoj Pandian, MP Maitreyan உள்ளிட்ட 7 பேர் இடம்பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் முன்னாள் அமைச்சர் பொன்னையன், JCT Prabhakaran ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தலைவி அம்மா சார்பில் பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைப்பு. கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன் அவர்கள் மற்றும் கழக பொருளாளர் முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒப்புதலோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்னாள் அமைச்சர் திரு KP Munusamy அவர்களின் தலைமையில் 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. குழுவில் இடம்பெற்றுள்ளவர்கள் திரு KP Munusamy அவர்கள் முன்னாள் அமைச்சர், திரு சி. பொன்னையன் அவர்கள் முன்னாள் அமைச்சர், திரு நத்தம் இரா விஸ்வநாதன் அவர்கள் முன்னாள் அமைச்சர், டாக்டர் வி. மைத்ரேயன் MP அவர்கள், திரு JCT Prabhakar அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திரு மாஃபா க. பாண்டியராஜன் MLA அவர்கள் முன்னாள் அமைச்சர். 7. திரு PH Manoj Pandian அவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இது தலைமை கழகத்தினுடைய அறிவிப்பு. கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன் அவர்கள் ஒப்புதலோடும், கழக பொருளாளர் முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒப்புதலோடும் இது வெளியிடப்படுகிறது.